வா வா வான்னு பேசுவாங்க. சில பேர் ரொம்ப அமைதியாக பேசுவாங்க. அதிகமாக அமைதியாக பேசக்கூடியவர்கள் இவர்கள். அதே மாதிரி பொறுப்பு உணர்ந்த நடவர்கள் நடப்பவர்கள். ரொம்ப பொறுப்பு, தனக்குன்னு ஒரு பொறுப்பு வந்துருச்சு, தான் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த பொறுப்பினை உணர்ந்து நடந்து சாதித்து காட்டக்கூடியவர்கள் இவர்கள். அதே சந்தர்ப்பங்களில் சங்கீதத்தில் பிரியம் உள்ளவர்கள். பன்னெண்டாம் வீட்டுக்கூடிய ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவன் இல்லையா, சந்திரனுடைய நீச வீடு அப்படிங்கிறதுனாலையும் சங்கீதத்தில் பிரதியம் பிரியமுள்ளவர்களாக இருப்பார்கள். பலவித நற்குணங்களும் இருக்கும், சில சில கெட்ட குணங்களும் இருக்கும் சார். அதிகமாக வெட்கப்படக்கூடியவர்கள், பேசுறதுக்கே வெட்கப்படக்கூடியவர்கள். மற்றவர்களிடம் அதிகமாக சில பேர் மற்ற அவனை புகழ்ந்தான்னா கொஞ்சம் அப்படின்னு காலர் தூக்கி விட்டக்கூடியவர்கள். சில அவங்களுக்கு வந்து ஊர் சுற்றி பார்க்குறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பலருக்கு ஊர் சுற்றி பார்ப்பதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சில பேர் ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க, பேசவே மாட்டாங்க. அதே மாதிரி எந்த உடலுக்குள்ள எந்த உபாதை இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் வெளியில் சொல்ல மாட்டாங்க சார், மறைச்சிட்டே இருப்பாங்க. உபாதைகள் வெளியில் சொல்லவே மாட்டார்கள். அப்படிப்பட்ட தன்மை கொண்டவர்களாகவும் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். ஆனாலும் சில சந்தர்ப்பங்களில் அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள், ரொம்ப கடுப்பை ஏற்றக்கூடியவர்கள், அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய, எதை சொன்னாலும் பேசாமல் இருக்கிறது. நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, என்னடா அழுத்தக்காரனாக இருக்காம அப்படின்னு. அந்த மாதிரி சில சந்தர்ப்பங்கள் அழுத்தக்காரனாக இருக்கக்கூடியவர்கள். அதே சந்தர்ப்பங்களில் தனக்கு அப்படின்னு வரச்சே எதுவாக இருந்தாலும் விட்டு தரக்கூடியவர்கள். தன்னுடைய உறவினர் நண்பர்களுக்கு நிறைய விட்டு தரக்கூடியவர்கள், விட்டு கட கொடுக்கக்கூடிய பழக்கம் உடையவர்கள்.